ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் ஆடி மாத ராசி பலன்கள் பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத பலன்கள் தான் சொல்ல போறேன் இப்போ இந்த ஆடி மாத ராசி பலன் சொல்லும்போது பொதுவான பலனும் முன்னாடி சொல்ற சொல்றது வழக்கம் அந்த வகையில் இப்போ உள்ள கிரக நிலைகள் எங்கெங்கே எந்தெந்த கிரகங்கள் இருக்கு அதனால இப்பொழுது பொது பலன்கள் என்ன அதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பன்னிரெண்டு ராசிக்குள்ள பலன் சொல்ல போறேன் அதுக்கு முன்னாடி என்னுடைய குரு வணக்கம் ஓம் குரு பியோரம நற்பவி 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 ஓம் காஞ்சி வாசாகி வித்மகி சாந்த ரூபாயி தீமகி தன்னோ தந்தை சேகர பிரஜோதயா என்னுடைய ஆத்மா திரு தெய்வமான மகா காளி வணங்குகிறேன் ஓம் காளிகாசாய ஆசாய வித்மிகை மசான வாசிந்த தீமிகை தன்னோ அகோர பிரஜோதிய பொதுவாக ஆடி மாசன்றது அம்மன் மாதம்னு சொல்லுவாங்க ஆடி மாதத்தில் தான் அம்மனுக்கு உண்டான விசேஷம் உண்டு மற்ற எல்லா மாதங்களோட அம்மன் ஆடி மாதத்தில் தான் அம்மனுக்கு அம்மன் இருக்கிற இடங்கள்லாம் எல்லாம் ஆலயங்கள் எல்லாமே திருவிழாவாக இருக்கும் கூழ் ஊற்றுவாங்க தீ மிதிப்பாங்க பொங்கல் வைப்பாங்க குடும்பத்தோடு வந்து கலந்துக்குவாங்க இந்த ஆடி மாதம் பிறக்கும்போது ராசியிலே ராகு பகவான் இருக்கார் ரிஷபராசியிலே குரு பகவானும் செவ்வாய் பகவானும் கடக ராசியிலே சூரியன் புதன் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்கள் ராசியிலே கேது அமர்ந்திருக்கிறார் விருச்சிக ராசியிலே சந்திரன் அமர்ந்திருக்கிறார் கும்பராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார் இதனால் என்ன பொது பலன் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷபத்தில் குரு மாறியிருக்காரு இப்போது செவ்வாய் பகவான் வந்து சேர்ந்திருக்கார் கூட அப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் ஏற்படுது அப்போது இந்த ஆடி மாதத்தில் குரு மங்கள யோகம் எல்லாருக்குமே இந்த அமைப்பு கிடைக்கும் அப்போது குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கும் போது செல்வம் செல்வாக்கு அந்தஸ்தி பதவி உயர்வு இதெல்லாமே கொடுக்கக்கூடியது அந்த இந்த குருமங்கள யோகம் பெரும்பாலும் திருமணமும் நடைமுறும் குரு வந்து குரு பலர் இருந்தால் தான் திருமணம் நடக்கும் அதே மாதிரி மாங்கல்ய பலம் இருந்தால் தான் செவ்வாய் செவ்வாய்க்கு வந்து மாங்கல்யகாரன்னு சொல்லப்படுது மங்களகாரன் போது மாங்கல்யத்துக்கு உண்டான கிரகமாக கருதப்படுகிறது அப்போ இந்த குருவும் சேர்ந்திருக்கும் போது கண்டிப்பாக திருமணத்துக்கு உண்டான முயற்சிகள் நடக்கும் திருமணத்துக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும் கிரகராசியிலே சூரியன் புதன் சுக்கரன் இந்த மூன்று கிரகங்களும் எப்பொழுதுமே சேர்ந்தாலே அதியோகம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்படுகிறது அப்போது இந்த அதியோகமும் இந்த ஆடி மாதத்திலே அவர் அவர்கள் ராசி கேட்டுற மாதிரி இருக்கும் இடத்தை பொறுத்து பழங்கள் பலாபலங்கள் நன்மையான பலங்கள் தான் கிடைக்கப்போகுது அதியோகம் என்றால் யோகத்துக்கும் மிஞ்சிய யோகம் தான் அதியோகம்னு சொல்லப்படுது மூன்று கிரகங்கள் மூன்று கிரகங்களுமே சூரியன் ஆத்மகாரகன் தந்தைக்குரிய பித்தூர்காரகன் சொல்லப்படுகிறது சுக்கரநான பண்டவர் கலத்திரகாரன் சொல்லப்படுகிறது எல்லா வசதி வாய்ப்புகளுக்கும் எல்லா சௌபாக்கியமும் கிடைக்கக்கூடிய கிரகமாக கொடுக்கக்கூடிய கிரகமே பகவானாக சொல்லப்படுகிறது புதன் புதன் வந்து மாதுல வித்யாகாரகன் சொல்லப்படுது உறவினர்கள் வரைகை நட்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாணிகம் வர்த்தகம் இது மாதிரிலாம் சொல்லப்படுது கொண்டான இப்போ அந்த மூன்று பேரும் பொழுது நல்ல பலன்தான் கண்டிப்பாக நடக்கப்போகுது அதே மாதிரி கன்னிராசியிலே கேது கேது வந்து புதன் வீட்டில் இருக்கலாம் தவறில்லை அப்போது புத்தி சாதுரியம் குழந்தைகளின் கல்வி வளர்ச்சி புதிய கல்விக் கொள்கை கண்டிப்பாக ஏற்படும் இதெல்லாமே நடக்கும் அதே மாதிரி விருச்சிகத்திலே சந்திரன் நீசப்பட்டாலும் அவர் குருவுடைய பார்வையை பெறுகிறார் இதுதான் முக்கியமாக சொல்லப்படுது இது ஒரு யோகம்தான் சந்திரனும் குருவும் ஒரு ஒரு பார்த்துக்கொள்கிறார்கள் அப்பொழுது குரு சந்திர யோகம் மேலோங்கி நிற்கிறது அப்போது ஆடி மாதத்தில் இந்த மூணு யோகங்களும் அந்த யோகத்துடைய பலனை கண்டிப்பாக கொடுத்துதான் ஆகும் அவரை ராசி கேட்டபடி அந்த சாண பலனை கண்டிப்பாக கொடுக்கும் அப்போது விருச்சிகத்தில் சந்திரன் இருக்க போது கடல் கணிந்த வணிகம் சிறப்பாக இருக்க போகிறது கப்பல் வழி போக்குவரத்து மேம்படுத்தப்பட போகிறது இது இல்லாமல் நீருக்கடியிலே அரசாங்கத்தின் மூலயமாக மக்களுக்கு ஏற்ற வகையிலே நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது நீர்கடியிலும் போக்குவரத்து நடக்கும் அது மாதிரிலாமே நடக்க போகுது இதெல்லாமே வந்து இந்த ஆளி மாதத்தில் நடக்கக்கூடியும் பெரும்பாலும் நல்ல விஷயம் தான் நடக்கப்போகுது அதுவும் அம்மன் மாதம் சொல்ல போது அம்மனுடைய அருள் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும் எல்லாருக்குமே கிடைச்சி எல்லாருமே எல்லா நலம் பெற்று வாழ போகிறீங்க இந்த பொது பலன் வந்து பார்க்கும்போது கும்பத்திலே சனி பகவான் இருக்கிறார் சொந்த வீட்டில் தான் இருக்கார் அவர் அவருடைய ஒவ்வொருத்தருடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி அவர் பலன் கொடுப்பார் அதுவும் கும்பசனின்றது ரொம்ப விசேஷமான நற்பணன்னை தான் கொடுப்பார் அவர் இப்போ வக்ரகதியில் இருந்தாலும் அந்த கும்பராசிலே தான் இருக்கிறார் அதனால் அவருடைய பலாபலனும் நல்லா தான் இருக்கப்போகுது அந்த வகையில் பார்க்கும் பொழுது கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் விவசாயங்கள் நல்ல செழிப்பாக வளரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது பூமி லாபம் அப்புறம் வந்து மழை மழை நிறைய வரும் அதிக மழை அதிக வெள்ளம் விவசாயத்தில் நல்ல வளர்ச்சி இது மாதிரிலாம் நடக்கும் இதுவும் இல்லாமல் சில சில சண்டை சச்சலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதன் பிறகு பார்க்கும்பொழுது ஒருவருக்கு ஒரு விமர்சிப்பது கோல் சொல்வது சண்டை மூட்டி வேடிக்கை பார்ப்பது இதெல்லாமே நடக்கும் இது வீட்லேயும் நடக்கும் நாட்டிலையும் நடக்கும் இது மாதிரிலாம் நடக்கப்போகுது மீனத்தில் இருக்கிற ராகுவால் ஒன்றுமே சொன்ன மாதிரி ராகுன்ற போது அது போக்குவரத்து கிரகமாக சொல்லப்படுது வாகன காரகன் சுக்கரன் அந்த வாகனத்தை இயக்கி போக்குவரத்தை ஏற்படுத்த போகக்கூடிய கிரகம் வந்து ராகு பகவான் அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில் அதே மாதிரி அந்த ராகு மீனத்தில் இருப்பதனால் கடல் கடந்த வாடகம் செழிப்புறும் போக்குவரத்து முன்னே சொன்னேன் இல்லையா கடல் நீர் கடலில் போக்குவரத்து அதிகமாக இருக்கும் எல்லாமே நல்லபடியாக இருப்பாங்க மீனவர்கள் வந்து வாழ்க்கை நல்லா வளம் பெறும் இதெல்லாமே நடக்கும் நல்லது நடக்கும்போது சில கெட்டதுங்க வரும் அப்போது நீரின் மூலியமாக பரவக்கூடிய கிருமிகள் மூலமாக மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது அதனால் நீரை வந்து பாதுகாப்பாக காய்ச்சி குடிக்க வேண்டும் அதை சுத்தப்படுத்தி குடிக்க வேண்டும் நல்ல நீரை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும் இப்படி தான் மக்கள் அம்மனுடைய ஆடிப்பூரம் அப்படின்ற ஒரு அம்மன் பிறந்த நட்சத்திரம்னு சொல்லப்படுது பூரம் அது வந்து ஆண்டாளுக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கோயிலில் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது எல்லா அம்மன் கோயிலும் விசேஷமாக இருக்கும் பெரும்பாலும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படும் ஆடிப்பூரம் அதே போல் இந்த ஆடிப்பெருக்கு வருகிறது ஆடி மாதத்திலே ஆடிப்பெருக்கு ஆடிப்பெருக்கன்று எல்லா சுபகாரியங்களும் செய்யலாம் கிராமத்தில் இருப்பவர்கள் எல்லாமே அந்த ஆற்று ஆற்றுக்கரை ஏரிக்கரை குளக்கரை இங்கெல்லாம் போயிட்டு விலக்கேற்று வழிபாடு செய்வார்கள் மாங்கல்யம் பிரித்து கோர்த்து கொள்வார்கள் இதெல்லாம் ஆடிப்பெருக்கு நல்ல விசேஷமான மாங்கல்ய பலம் குண்டாகும் இதுவும் இல்லாமல் ஆடிப்பெருக்கன்று புதிய வாகனங்கள் வாங்கலாம் புதிய பொருட்கள் வாங்கலாம் புதிய நற்காரியங்கள் செய்யலாம் ஆடி மாதத்தில் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஆனால் அதற்கு விதிவிலக்காக ஆடிப்பெருக்கன்று அனைத்தையும் செய்யலாம் என்பது சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம் அப்போ ஆடிப்பெருக்கில் எல்லா விஷயமும் நல்ல தான் பண்ணலாம் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு அதனால் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எல்லா விதத்தில் ஏற்றமாக தான் இருக்க போதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்றும் வாழணும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரியம் பண்ணுகிறேன் ஓம் மகிஷத்மிகை தன்னோ வாராகி பிரஜோதியார் வாராகி பரிபூர்ணமாக கிடைக்கும் சொல்லி வாழ்த்தி அடுத்து பனிரெண்டு ராசிகளு பலனையும் சொல்லப் போகிறேன் அன்பு நேர்களை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத ராசி பலன் தான் சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் இப்போது விருச்சிக ராசிக்காரன்னு சொல்ல போகிறேன் விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு நல்ல காலம் தான் இருக்குது நல்ல காலம் பிறந்தாச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா அதுதான் உங்களுக்கு போகுது அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ராசியிலே சந்திரன் அமைஞ்சிருக்காரு இந்த மாதம் போது அந்த ரா சந்திரனை குரு பார்க்குறார் அப்போது குரு சந்திர யோகம் ஏற்பட்டிருக்கு உங்கள் ராசிக்கு குரு சந்திர யோகம் அப்போது கண்டிப்பாக உங்களுடைய பெயர் புகழ் பிரபலம் எல்லாமே நடக்கும் உங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் தேடி வரும் ஒன்றுமே இல்லாமல் வந்திருப்பேங்க திடீர்னு ஒரு முன்னேற்றம் வந்திருக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒருத்தர் வந்து உதவி பண்ணுவாங்க இல்லைனா உங்களுக்கு அறிஞ்சவங்க தெரிஞ்சவங்க நட்பு உறவு இது மாதிரிலாம் உள்ளவங்களாம் ப்ராப்ளம் ஆகிருப்பாங்க அவங்க பெரிய பதவியில் இருப்பா இப்போது சமீபத்தில் ஆயிருப்பாங்க அது மூலியமாகவே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கப்போகுது அதுதான் இப்போது சொல்லி வந்துட்டுருக்கேன் அது இல்லாமல் உங்களுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள்லாமே இப்போ தீரப்போகுது பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக தீர்ந்துடும் பெரிய மனிதனுடைய நட்பு கிடைக்கும் அவங்களுடைய தொடர்பு கிடைக்கும் அவங்களுக்கு உங்கள் மூலயமா உதவி கிடைக்கும் நீங்கள் அவங்களுக்கு கூட அந்த உதவி பண்ணுவீங்க மாதிரிலாம் நடக்கும் இப்போது அது இல்லாமல் வெச்சி பார்த்தீங்கன்னாக்கா குருவும் செவ்வாயும் ஏழில் இருந்து குருமங்கல யோகத்தை ஏற்படுது அதனால் கணவன் மனைவி உறவு ரொம்ப அருமையான விஷயமாக இருக்க ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காமல் வாழ போகிறீங்க உங்களுக்கு அவங்களும் அவங்களுக்கு நீங்களும் உதவி உதவி சேர்க்க போகிறீங்க அது இல்லாமல் மனைவி மூலிமா கணவனுக்கும் கணவன் மூலியமாக மனைவிக்கும் நல்ல லாபங்கள் ஏற்படும் உங்களுக்கு தேவையானதை அவங்க பண்ணி பண்ணி கொடுப்பாங்க பூர்த்தி செய்வாங்க அதுதான் முக்கியமான விஷயம் இன்னவரை கிடைக்காம இருந்ததுக்கலாம் அது இப்போ கிடைக்கப்போகுது அது இல்லாமல் நட்பு வட்டாரங்கள்லாம் விரிவுடையும் அவங்களே வந்து சேருவாங்க ஏன்னா உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கும்போது அது கண்டிப்பாக வந்து சேர்ந்துருவாங்க அவங்களையும் நிறைய உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு நிறைய பிரயாணங்கள் போவீங்க நிறைய சுற்றுலாக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க ஆன்மீக சுற்றுலாவாக இருக்கலாம் இன்ப சுற்றுலாவாக இருக்கலாம் மாதிரிலாம் போயிட்டு வருவீங்க அதுக்குண்டான நேரமாக தான் இப்போ அமைஞ்சிருக்கு இதெல்லாம் நல்லபடியாக நடந்து போவீங்க அது இல்லாமல் பிரார்த்தனைகள்லாம் அந்த வேண்டுதல் பிரார்த்தனைலாம் இருக்கும் பாருங்கள் அதெல்லாமே உங்களுக்கு இப்போது நிறைவேற்றக்கூடிய காலமாக வந்திருக்கு அது இல்லாமல் வந்து வண்டி வாகனங்கள்லாம் புதுசாக வாங்கி மகிழ்வீங்க அது அதில் மூலியமாக தொழில் பண்ணுறவங்க இன்னும் நல்லா விருத்திக்கு வருவீங்க இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இப்போது பெரிய மனுஷன் சொல்கிறேன்னு சொன்னையா அவங்க மூலியமாக வந்து அவங்க உங்களுக்கு வந்து உதவி செய்கிறது மட்டும் இல்லை உங்களையும் வந்து மேன்மையை அவரை செய்வாங்க உங்களையும் நல்ல நிலைமை கொண்டு வருவாங்க அவங்க நல்லா இட்டின மாதிரி நீங்களும் நல்லா வரணும்னு நினைப்பாங்க அந்த மாதிரி விஷயம்லாம் இப்போ உங்களுக்கு நடக்கப்போகுது அதெல்லாம் பார்த்து நடந்துங்க அதுவும் இல்லாமல் இந்த விஷயராசிக்காரங்க எப்பவுமே ஒரு ஒரு இயக்கம் ஒரு விரக்தி இருந்துருக்கும் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் ஒரு வாழ்க்கையாக இருக்கேன்னு அந்த குண்டான் நேரம் தான் இப்போ வந்திருக்கும் உங்களுக்கு வா எல்லா யோகமான காலமாக இருக்கிறனால அந்த முன்னேற்றங்கள் எப் எந்த வழியில் வேணாலும் வரலாம் அப்படி வந்து உங்களுக்கு செய்கிறோம் மாதிரிலாம் நடக்கும் உங்களுடைய புத்திர புத்திரிகளாக நல்லா படித்து தேர்ச்சி பெறுவாங்க பரிசு பாராட்டுக்கள்லாம் கிடைக்கும் பந்தயம் போட்டியில் கலந்து அதுலேயும் ஜெயித்து வருவாங்க உங்களுக்கு வந்து நெடுநாள் அடி ஆசையை க நிறைவேற்றி கொடுப்பாங்க அது இல்லாமல் நீங்கள் நின்று நல்லா வாங்கக்கூடிய பொருள்லாம் இருந்திருக்கும் அதெல்லாம் கூட இப்போ வாங்கி சந்தோஷப்படுவீங்க அது இல்லாமல் பிரயாணங்கள் தொடர்ந்தபடியே இருக்கும் அவங்களுக்கு அந்த குறுகை தூர பிரயாணம் தான் நெடுந்தூரம் இருக்கிறத விட அடிக்கடி பிரயாணங்கள் அப்போ போயிட்டு வருவீங்க அது மூலியமாக அவங்களுக்கு வருமானம் உயரும் அது மூலியமாக அவங்களுக்கு வரக்கூடிய உதவிகளெலாம் கூட வந்து இது மாதிரிலாம் நடக்கும் இது இல்லாமல் சகோதர உறவு பலப்படும் அது முக்கியமாக இந்த பதிவில் சொல்லி ஆகணும் இப்போ உள்ள சகோதர சகோதரிகள் அவங்களே வந்து போட்டி போட்டு உதவி பண்ணுவாங்க ஒரு நிலக்கட்டில் கலந்துப்பாங்க அது மாதிரி உங்களே வழியே பேசுவாங்க இது வரைக்கும் பேசாமல் இருந்திருப்பாங்க பேசுவாங்க உங்களை பற்றி விசாரிப்பாங்க உங்களுக்கு உண்டான உதவி ஏதாவது வேணுமான்னு கேட்பாங்க இது மாதிரிலாம் கிடப்பாங்க இதெல்லாம் வந்து சந்தோஷமான விஷயம் தானே இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்க போகுது உங்களுக்கு அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தி வந்து நல்ல செய்தி வரும் அது வந்து வந்த பிறகு அங்கே சந்தோஷப்படுவீங்க அது உங்களுடைய மேன்மைக்குண்டான உண்டான செய்தியாக தான் இருக்க போகுது இது மாதிரிலாம் வரும் அது இல்லாமல் வந்து உங்களுக்கு போக்குவரத்து மூலியமாக நல்ல நட்பும் சரி வருமானம் சரி தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது இந்த காலகட்டத்தில் அது மாதிரி வந்துடும் அது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரும்பாலும் முருகர் அது இல்லாமல் இந்த நீர்நிலைகள் பக்கத்தில் இருக்கணும் அந்த கடலாக இருக்கட்டும் ஆறாக இருக்கட்டும் குளம் இது மாதிரிலாம் உள்ள பக்கத்தில் உள்ள முருகர் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது முருகருக்கு முடிஞ்சால் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்கள் முருகர் வழிபாடு வச்சுங்க வள்ளி தேவான் சேர்ந்த முருகரை வழிபட்டுவாங்க உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்லா நடக்கும் கிருத்திகை சஷ்டியில் போயிட்டு வரலாம் செவ்வாய்க்கிழமை பெரும்பாலும் கும்பிட்டு வர்றது ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது இது இல்லாமல் தானதமிழ் பார்க்கும்போது சின்ன பசங்களுக்கு குழந்த பையன் இல்லாத பசங்களுக்கு ஒன்றும் ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு உதவி பண்ணிட்டு வந்தால் நல்லதாக சொல்லப்படுது அது இல்லாமல் உங்கள் சகோதர சகோதரிகளும் வந்து உதவி கஷ்டப்படுவாங்க அப்படி இருப்பாங்க அவங்களுக்கும் நீங்கள் உதவி பண்ணலாம் தப்பு கிடையாது நீங்கள அவங்க கேட்கக்கூடாதுன்னா நீங்களாக உதவி பண்ணுறோம் அதுதான் முக்கியமான விஷயம் அப்போ அந்த பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நீங்கள் வழியை சென்று உதவி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மேன்மையான காலமாக தான் அமைய போகுது கெடுபலம் குறைஞ்ச நற்பலன் ஏற்படும் இது இல்லாமல் வந்து நீங்கள் முருக வழிபாடு மட்டும் இல்லை நீங்கள் வந்து செய்யக்கூடிய விஷயம் வந்து அந்த குரு குரு ஸ்தானத்தில் உள்ளவங்களையும் நீங்கள் வாங்கிட்டு வரணும் சித்தர்கள் சமாதி சமாதி இது மாதிரிலாம் போயிட்டு வரலாம் அதெல்லாம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு அது மாதிரி அதில் போகப்போ உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய சக்திகள் இறை சக்தி கிடைக்கும் அபரிதமான உடம்பு வளர்ச்சி கிடைக்கும் எது வேணாலும் செய்யலாம் அப்படின்ற எண்ணம் வரும் இது மாதிரிலாம் நடக்கும் துணிச்சல் தன்னம்பிக்கை தைரியம் இதெல்லாம் வந்து சேரும் அந்த தரிசனத்தினால அது பெரும்பாலும் நீங்கள் அமாவாசை பௌர்ணமி குருவாரம் வியாழக்கிழமைன்னு சொல்லக்கூடிய குரு நீங்கள் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க குருமுகமாக இருந்து அவரை வணங்கிட்டு வாங்க குரு உங்களுக்கு வாழ்க்கையில் குரு நல்ல குரு கிடச்சிருந்தாருன்னா அவர் சொல்லப்படி நடந்துட்டு வாங்க அவரை வந்து மதிச்சுவாங்க அவருடைய சொற்படி கேட்டுவாங்க கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்ல பிரகாசமாக இருக்க போகுது அதனால் கிரகங்கள் நிலைமை பார்க்கும்போது இந்த ஆடி மாத பலன் உங்களுக்கு கண்டிப்பாக மேன்மைதான் தான் இருக்க போகுது எல்லா நலமும் பெற்று வாழப் போகிறீங்க உங்கள் பிரச்சனைலாம் தீரப்போகுது அதனால் நான் சொன்ன இறை பரிகாரங்கள் தானதனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆடி மாத பலன் உங்களுக்கு நன்மை தான் செய்யும் தீமை செய்யாதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி இடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்